நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு எல்லாம் நல்லா படிக்கிறேன்னு நான் ஆசைப்பட்டேன்னு அந்த மாதிரி எல்லாம் மாறி இருக்கான்னு பள்ளிக்குடத்துல போய் பாப்பேன்னு அட மதிய உணவு தான் நான் கொண்டு வந்தேன்னா இங்க புள்ளங்க காலி டே சாப்பிடுதுன்னு சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்ன எல்லாமே நல்லா இருந்துச்சு தாத்தா சூப்பரா இருந்துச்சு கொளைங்க பள்ளிக்குடத்துல காலையிலேயே சாப்பாடு போட சொல்லி சொல்லிக்காக தாத்தா நான் எல்லாம் நல்லா சாப்பிடுறோம் ஐயா நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம் இப்ப எல்லாம் அரசு பள்ளிக்கு வர மாணவர்களோட எண்ணிக்கை ரொம்பவே ಜಾSTயா இருக்கு ஐயா அட நம்ம ஊர் பள்ளிக்கூடத்தை இப்பதான் பாத்துட்டு வர்றேன் மனசுக்கு நிறைவா இருக்கு பிள்ளைங்க சந்தோஷமா படிச்சு விளையாடிட்டு ஆரோக்கியமா இருக்குதுன்னு ஐயா எப்படி இருக்கீங்க நான் பன்னெண்டாவது முடிச்சு காலேஜுக்கு போக போறேன் அரசு பள்ளியில படிச்சனால புதுமை பெண் திட்டம் மூலமா மாசம் ஆயிரம் ரூபாய் குடுக்கறதா சொல்லிருக்காரு நம்ம முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஏய் இப்படிப்பட்ட தமிழ்நாட்டு தான் பாக்க ஆசைப்பட்டேன் நான் கண்ட கடவுள் தம்பி மு க ஸ்டாலின் செஞ்சிட்டு இருக்காரு